என் பேர் முனியாண்டி. நாங்கள் திருஷ்டி பொம்மை வியாபாரம் தான் பார்க்குறோம். ஒரு 20-25 வருஷம் இருக்கிறோம். இதான் எங்களுக்கு தொழில். எங்கள் பூர்வீகங்கிறது வந்து பூமி மாடு, தாத மாட்டுக்காரங்க. தாத மாடுன்னா அளவர் கோயிலில் தான் எங்களுக்கு மாடு கொடுக்குறது. அளவர் கோயிலில் மாடு வாங்கினோம்னா அங்கிருந்து ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு இதாக தங்கி தான் வரும். தங்கி இருந்துக்கிட்டு போகும்போது வீட்டுக்கு முன்னாடி போவோம். அந்த மாடுலாம் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி போனோம்னா அந்த ஒரு நாள் பாசை இருக்கு, சாமி வார்த்தை. சாமி வார்த்தைங்கிறது போடப்பா ஸ்ரீரங்கா கோவிந்தா எம்பெருமானே அழகா பெருமானே மாயக்கண்ணா மாயாவதாரா அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு முன்னாடி சொன்னோம்னா அவங்க அவங்க வீட்டுல எவ்வளவு நவதானியங்கள் இருக்கோ இல்ல பணம் இருக்கோ எது இருந்தாலும் சரி, முதல்ல அந்த மாட்டுக்கு தான் உணவு வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மாட்டுக்கு நெல் இருந்துச்சுன்னா அந்த மாட்டுக்கு வச்சுட்டு அந்த மாடு சாப்பிட போக மிச்சம் தான் நாங்க எடுக்க முடியும். அப்படிதான் தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி தொழில் பார்த்துக்கிட்டு இருந்து பூர்வீகங்கிறது இன்னும் ரொம்ப இருக்கு. எங்க பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே எப்படி எப்படியோ வாழ்ந்தோம். ஆனா எங்களுக்குன்னு அந்த டயத்துல வந்து ஒரு வீடு இல்ல, ஒரு வாசல் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே கிடையாம நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊரா போவோம். ஒவ்வொரு ஊரா போவோம். ஒவ்வொரு ஊரா வந்து இப்ப இந்த ஊருக்கு வந்து ஒரு 20-30 வருஷம் ஆகும். இந்த 30 வருஷத்துக்கு இந்த திருஷ்டி பொம்மை, இந்த சங்கு வியாபாரம் இதை எங்களை காப்பாத்துது.
திருஷ்டி பொம்மைன்னா அது எப்படிங்க? அது என்னது? திருஷ்டினா என்னது?
திருஷ்டிங்கிறது ஒரு கண் திருஷ்டிங்கிறது ஒரு மனுஷனை மனுஷங்க பொறாம தான்.
பொறாம.
ஒரு பொறாம தான். பொறாமங்கிறது சில பேர் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் கெட்டு போகணும்னு நினைப்பாங்க. யாரு நல்லாவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து இது தெய்வத்தோட பொருள். இது கடல் சங்கு, விளவக்கா, கடல் நட்சத்திரம், திருஷ்டி பொம்மை எல்லாம் சேர்த்து கட்டுவோம். ஒரு இதுல வந்து எல்லாமே சேர்த்து கட்டுவோம். அது வந்து ஒரு தடை பொருள் மாதிரி. ஒரு வீட்டு வாசல்ல வந்து நம்ம கட்டிட்டோம்னா இந்த 4 பொருளுங்கிறது ஒரு தடை பொருள் மாதிரி. அந்த தடை பொருள் வீட்டுக்கு முன்னாடி இருந்தாலே போதும், எந்த ஒரு கந்திஷ்டிங்கிறது வராது. ஏன்னா தெய்வத்தோட பொருள் அது. அதுக்கு மீறி எதுவும் வராது. அந்த நம்பிக்கையில தான் அதான் எங்களுக்கு வியாபாரம், அதான் எங்களுக்கு தொழில்.
இப்ப இந்த பூமி மாடு தொழிலை விட்டுட்டீங்களா?
இப்ப அது விட்டாச்சு.
விட்டுட்டீங்க.
காலம் போற போக்குல எங்க பாட்டம் எல்லாமே இது எல்லாமே இருந்துச்சு. இப்ப போக போக நாங்க கொஞ்சம் மாறிட்டோம். நாங்க மாறிட்டீங்கன்னா இந்த திருஷ்டி பொம்மை தான் எங்களை காப்பாத்துறது.
காப்பாத்துறது.
இந்த காப்பாத்துறது எல்லாமே செய்யறது நாங்க தான்.
நீங்க தான் செய்யறீங்க.
நாங்களே செய்யறோம். சில இது எங்களுக்கு கிடைக்காதது வியாபாரம் செய்யறது வந்து நாங்க வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்றோம்.
வியாபாரம் பண்றீங்க.
வியாபாரம்.
ஒரு திருஷ்டி பொம்மை எவ்வளவு இருக்குங்க?
ஒரு திருஷ்டி பொம்மைங்கிறது வந்து அங்க வாங்கும் போது 100 ரூபா பொம்மை வந்து இங்க 200 ரூபாய்க்கு விற்கலாம். 50 ரூபா பொம்மை 100 ரூபாய்க்கு விற்கலாம். 20 ரூபா பொம்மை 50 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா எங்களுக்கு இந்த பஸ் நல்லது கெட்டது சாப்பாடு செலவு எல்லாமே இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அதான் எங்க வியாபாரம், அதான் எங்களுக்கு தொழில்.
சரி. என்னது?
இது கடல் சங்கு.
கடல் சங்குங்களா?
திருஷ்டி சங்குன்னு சொல்லுவாங்க. மொத்தம் 4 வகை இருக்கு. இது வந்து ஆனமொழி சங்கு.
ஆனமொழி சங்கு.
ஆனமொழி சங்குன்னா யானை கண்ணு வடிவத்துல சேர்ந்தது.
சரி.
அதனால வந்து ஆனமல்லி சங்கு.
சரி.
இது வந்து விலுவக்காய்.
வில்வக்கு.
விலுவக்காய்ங்கிறது சிவனோட பொருள்.
அது எதுக்கு? அது திருஷ்டி.
அது அது திஷ்டி பொருள் தான், சிவனோட பொருள்.
ஆ.
சிவனோட பொருள்னா விலுவ மரங்கிறது வந்து சிவன் கோயிலில் மட்டும்தான் இருக்கும்.
ம். ஆ. ஆ.
கோயில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ம்.
அதை பறிச்சுட்டு வந்து அது திஷ்டி பொருள். இது வந்து தெய்வீகோட பொருள்னா கடல்ல வந்து ஏதோ ஒரு திசையில இருக்கிறது சங்கு.
ஆ. சரி.
சங்கு வந்து கடல்ல ஏதோ ஒரு திசையில இருக்கிறது. காய் வந்து விலுவக்காய்.
ம்.
இது திருஷ்டி பொம்மை. இது வெள்ளை இருக்கால, வெள்ளை இருக்கு, வெள்ளை இருக்கு, வெள்ளை இருக்குன்னா அது ஒரு திஷ்டிக்கு உள்ளது.
திருஷ்டி பொம்மை. என்னது அப்படின்னா?
அது திஷ்டிக்கு உள்ளது.
திருஷ்டிக்கு உள்ளது. ஆ.
அது ஒரு பேர்.
வேறுங்களா?
அது அது ஒரு வேறு.
ம்.
அது இது ஒன்று தான் மட்டுமே கட்டுவாங்க.
ம். ஆ.
நாங்கள் எல்லாமே இது சேர்த்து திஷ்டிக்கு நல்லது.
சேர்த்து கட்டுறீங்க.
திஷ்டிக்கு நல்லதுன்னா திஷ்டிங்கிறது வந்து மனசுல மனசுல போறாம தான் ஒரு தடை பொருள் மாதிரி.
ம். ம்.
ஒரு தடை பொருள் திஷ்டி பொருளுங்கிறது இதுதான் திஷ்டி பொருள்.
ம். ம். ஒரு பொம்மை செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இல்லை ஒரு நாளே செஞ்சிடலாம்.
ஒரு நாளே செஞ்சிருவீங்க.
ஒரு நாளையே 10, 20, 30 கூட செய்யலாம்.
ஆ. செய்யலாம்.
செய்யலாம். ஆனால் அதுக்குன்னு மெனக்கட்டு காலையில் உட்காரணும்.
ம்.
காலையில் உட்கார்ந்தா சாயந்தரம் வரைக்கும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 30, 40 சங்கு கட்டிடலாம்.
ம். கட்டிடலாம்.
கட்டிடலாம்.
இது எவ்வளோ இருக்குங்க?
புரியல.
இது எவ்வளோ?
200 ரூபா வரும்.
200 ரூவா.
200 ரூபா வரும். 200 ரூபால இருக்குது, 300 ரூபால இருக்குது, 50 ரூபால இருக்குது, 100 ரூபாலையும் இருக்குது.
சரி. ம். ம்.
சைஸுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதே சங்குன்னா இதில் சின்ன இருக்குது, பெருசு இருக்குது, சைஸுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்.
ம். ம். பெருசு இருக்கு. ம். சரி. இது என்னதுங்க? ஸ்டார் மாதிரி இருக்கு.
இது வந்து கடல் நட்சத்திரம்.
கடல் நட்சத்திரம்.
கடல் நட்சத்திரங்கிறது இது ஒரு திஷ்டிக்கு.
ம்.
இது வந்து கடல் விளக்கு.
ம்.
கடல் விளக்குங்கிறது வந்து கடலை வந்து சுற்றி சுற்றி விழுகும்.
ம்.
நைட்டு நேரத்தில் சுற்றி அது ஒரு விளக்கு மாதிரி எரிஞ்சு விழுகும்.
அது எதுக்கு? அது டிஸ்ட்ரிக்ட்.
இதுக்கு வந்து உயிர் வந்து இது திஷ்டிக்கு உள்ளதான், கண் திஷ்டிக்கு உள்ளதான்.
ஆ. ம்.
இதுக்கு உயிர் வந்து இந்த இதுதான்.
ம்.
இது வந்து உயிர் இருக்கும்போது அப்படியே மூடி மூடி திறக்கும்.
ம்.
கடலை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா இதுங்கிறது அப்படியே அது மூடிடும்.
ம்.
அது மூடிடுச்சுன்னா அது செத்துருச்சுன்னு அர்த்தம்.
அப்படிங்களா? ஆ.
அது செத்துடும்.
ஆ. சரி.
செத்துருச்சுன்னா அது நாங்கள் பாடம் பண்ணி இது கண் திஷ்டி மொத்தம் 5 முகம் இருக்கும்.
ம்.
இது வந்து 1, 2, 3, 4, 5.
ஆ, இது. ஆ.
5 பஞ்சு. நம்ம 5 விரல் எப்படி இருக்கோ அதே மாதிரி 5 முகம்.
ம்.
5 முகங்கிறது திஷ்டிக்கு நல்லது.
ம்.
அந்த திஷ்டிக்கு நல்லது. இதெல்லாம் சேர்த்து கட்டிடுவோம். இது தனியாக விற்க மாட்டோம்.
ம். ம்.
எல்லாத்துலேயும் அந்த விழுவக்காய் சங்கு எல்லாமே இந்த இதுக்கு மேலே என்ன இப்படி வச்சு கட்டிடுவோம்.
ம். ஓ! சரி, சரி, சரி.
அப்படி வச்சு கட்டிட்டோம்னா கண் திஷ்டிக்கு நல்லது.
இந்த கயிறு, இது என்ன கயிறு இருக்குங்க இது?
இந்த வண்டிகளை கட்டுறது.
வண்டிகளுக்குங்களா? ஆ.
வண்டிகளுக்குன்னா டாடா ஏஸ், லாரி, வண்டி நம்ம டூ வீலருக்கு எதுக்கு வேணாலும் கட்டலாம்.
ஆ. ம். சரி. ம்.
இது வந்து கருப்பு கயிறு.
கருப்பு கயிறு.
கருப்பு கயிறுங்கிறது இது கம்பிளி கயிறு.
ஆ. கம்பளி கயிறு.
கம்பிளி கயிறு.
கம்பளி கயிறு. இது நீங்களே இது எப்படி பண்ணுறீங்க?
கம்பிளி கயிறு இது நாங்கள் வாங்கிட்டு வர்றதுதான்.
என்ன வாங்கிட்டு வர்றதுங்களா?
வாங்கிட்டு வந்து நாங்களே செய்வோம்.
செய்வீங்க. ஆ.
கயிறு மட்டும் வாங்கிட்டு வருவோம்.
ஆ.
ஆனால் செய்யறது இந்த அந்த பூ கட்டுறது எல்லாமே நாங்களே செஞ்சிருவோம்.
ம்.
நாங்களே செஞ்சு வியாபாரம் பார்க்குறது தான் இது.
இது எவ்வளோ இருக்குங்க?
இது வந்து ஜோடி 120 ரூபா வரும்.
120ங்களா?
120 ரூபா.
சரி. ஆ, இந்த பொம்மை சொல்லுங்க.
இது வந்து திருஷ்டி பொம்மை.
ம்.
திருஷ்டி பொம்மைங்கிறது வந்து இது வந்து மோல்டு மாவு, மைதா எல்லாமே கலந்து ஒரு அச்சு போட்டு அவங்க விற்பாங்க.
ம். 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 ஆ. ம்.
நாங்கள் இது வந்து வாங்கிட்டு வர்றதா, இது வந்து நாங்கள் தயாரிக்கிறது கிடையாது. இப்போ இதெல்லாம் நாங்கள் தயாரிக்கிறது.
சரி.
இது வந்து நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வாங்கிட்டு வர்றது.
வாங்கிட்டு வருவீங்க.
வாங்கிட்டு வந்து வியாபாரம் பார்க்கறதா இது.
ம். ம்.
ஆனால் இது கண் திருஷ்டிக்கு நல்லது.
நல்லது.
நல்ல கண் திருஷ்டி, நல்ல புது வீட்டுகளுக்கு, கட்டடத்துக்கு, எங்கே பார்த்தாலும் சரி, இது இல்லாத வீடு இருக்காது, இது இல்லாத கடையும் இருக்காது.
ம். ம். ம்.
அது மாதிரி ஒரு நல்ல ஒரு பொருள் இது. நல்ல திருஷ்டி பொருளுங்கிறது கண் திருஷ்டிக்கு நல்லது இந்த பொருள்.
ம். சரிங்க. இது நல்லா வியாபாரம் போகுதுங்களா?
வியாபாரம் தான் போகுது எல்லாம் நம்ம
போகுதுங்களா? இப்போ ஒரு நாளைக்குனா நீங்கள் எத்தனை பொம்மை விற்பீங்க?
ஒரு நாளைக்கு குறைச்சி ரேட்டு போனாலும் ஒரு 2000 3000 தான் வியாபாரம் பார்க்கலாம்.
ஆ. பண்ணிடுவீங்க. அதாவது டெய்லி வந்து நீங்கள் ஒரு ஊரில் மட்டும் தான் வியாபாரம் பார்ப்பீங்களா? இல்லை எல்லா ஊருக்கும் போவீங்க?
இல்லை, எல்லா ஊருக்குமே போவோம்.
எல்லா ஊருக்கும் போவீங்க.
திருவிழாவுக்கு போவோம்.
ஆ.
அதே மாதிரியே கிராமம் இருந்துச்சுன்னா கிராமத்துக்கு போவோம்.
ம்.
சந்தை நடந்துச்சுன்னா சந்தைகளுக்கு போவோம்.
ம்.
எல்லா ஊருமே போவோம். அதனால் லைன் வியாபாரம் தான்.
ம். ம்.
ஆனால் திருவிழா நடந்துச்சுன்னா ஒரே இடத்துல கடை போட்டு உட்காந்துருவோம்.
அப்படிங்களா?
இப்போ இந்த வியாபாரங்கிறது நாங்கள் ஊர் ஊராக போய் செய்கிறது.
ம். ம்.
ஊர் ஊரானா திருவிழாவுக்கு போவோம், சும்மா கிராமத்துக்கிட்டு போவோம்.
ம். ம்.
கிராமப்பட்ட இன்னைக்கு போனோம்னா ஒரு 5000 ரூபா சரக்கு எடுத்துகிட்டு போனால் 5க்கு 5 ஒரு 10 ரூபா எங்களுக்கு லாபம் கிடைக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு 5000க்கு 5000 கிடைச்சாதான் எங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
ம். ம்.
அந்த லாபங்கிறது ஒரு நாளில் கிடைக்காது, ஒரு நாளில் முடியாது.
ம். முடியாது.
அது ஊர் ஊராக நாங்கள் போகணும்.
ம்.
ஒரு ஊரில் பொழுது போயிடும்.
ம்.
ஒரு ஊரில் பொழுது போயிருச்சுன்னா அங்கேயே தங்கிரும்.
ம்.
அங்கே தங்கியிருந்து மறுபடியும் ஒரு 2-3 நாள் ஆகும். நாங்கள் கொண்டு போகிற சரக்கு வியாபாரம் முடிக்கிற வரைக்கும் நாங்கள் வீட்டுக்கு வர மாட்டோம்.
ம். ம்.
அதில் ஒரு வாரம் ஆகலாம், 5 நாள் ஆகலாம், 2 நாள் ஆகலாம்.
வரமாட்டேங்குது. ம்.
அது எங்கள் நேரத்தை பொறுத்த அளவில் இருக்குது.
ம்.
வியாபாரம் ஓடுற அளவில் இருக்குது.
ம். இப்படி கூட்டமாக போவீங்களா?
அப்படி தானே போகும்.
இல்லை தனித்தனியாக ஒரு ஆளாக போவீங்களா?
இல்லை ஒவ்வொரு ஆளாக தான் போவோம். ஒவ்வொரு ஆளாக போவோம். 2 பேர் போனாலும் பிரிஞ்சிடுவோம். நீ நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இங்கே வந்துடுறேன், நீ வியாபாரம் பார்த்துக்கிட்டு வந்துடு.
ம்.
ஒரு இடத்துல இருந்துட்டு அப்புறம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு வந்துடலாம்னு அப்படியும் போவோம்.
ம்.
இல்லை ஒவ்வொரு ஆளும் போவோம்.
சரி. கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் கிடச்சிதுங்களா?
இல்லைங்க, ஒன்றும் கிடைக்கல.
ஒன்றுமே கிடைக்கல. ஏதாவது பண்ணாங்களா?
இல்லை, ஒன்றும் செய்யல. இது எங்கள் முதல் நாங்கள் கை முதல் நாங்கள் சம்பாரித்து நாங்கள் பார்க்குறது தான் இது.
ஒன்றுமே பண்ணி கொடுக்கல. ம். ஆ.
கவர்மெண்ட்லேருந்து ஒன்றுமே வரல.
ஒன்றுமே வரல. இந்த தொழில் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க?
இந்த தொழிலுங்கிறது வந்து எங்களுக்கு இந்த திருஷ்டி பொம்மை, இந்த மாடு, அதை விட இன்னொரு தொழில் இருக்குது. அதை விட இன்னொரு தொழில்னா இந்த மேளம் வாசிக்கிறது.
ம். ம்.
மேளங்கிறது வந்து நாதஸ்வரம் மேளம் அப்படின்னு ஒரு கோயில் விசேஷம், இந்த பால்குடம், காவடி, இந்த கல்யாணத்துக்கு போவோம்.
ம். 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 ம்.
அதுங்கிறது எங்கள் பூர்வீக காலத்திலேயே ஒரு சின்ன மேளம் மாதிரி ஒன்று வச்சிருப்போம்.
ம். ம்.
அதுல இருந்து நாங்களே வாசிக்க, எங்களுக்கு வாத்தியார் கிடையாது, நாங்கள் எங்குமே படிக்கவும் இல்லை.
ம்.
அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அப்புறம் இந்த கோயில் மேளங்கிறது பெரிய மேளம்.
ம். ம்.
அந்த மேளம் நாங்களே சொந்தமாக வாங்கிக்கிட்டு எல்லா கோயிலுக்கும் போவோம், எல்லா ஒரு கச்சேரிக்கு போவோம், எல்லா இதுவும் போவோம்.
ம். ம். ம்.
போய் நாங்கள் பழகுவோம். பழகிறதுல எங்கனாலும் அவங்களும் ஒரு 10 பேர் வருவாங்க, நாங்களும் ஒரு 10 பேர் போவோம், 4 பேர் வருவாங்க. கரகாட்டத்துல இருந்து இது நம்ம சாமி ஆட்டத்துல இருந்து, இந்த பால் குடத்துல இருந்து, காவடியில இருந்து, கல்யாண முகூர்த்தத்துல இருந்து எல்லாத்துக்குமே போவோம்.
ம். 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 போவீங்களா? கரகாட்டம் அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா?
எல்லாத்துக்கும் போவோம். என்ன எல்லாம் ஆள் வருவாங்க, நாங்கள் மேலே வாசிக்கிறோம். ஆடுறதுக்கு அவங்களாம் தனியாக ஆள் வந்துடுவாங்க.
தனியாக இருக்கும். அது நீங்கள் அந்த மேளம் வாசிப்பீங்க.
தனியாக நாங்கள் மேலே வாசிக்கிறது மேலே வாசிப்போம்.
ம். சரி.
ஆனால் இந்த 3 தான் எங்களுக்கு தொழிலுங்கிறது. ஒன்று திருஷ்டி பொம்மை, இல்லைன்னா இந்த மாடு, இந்த கோயில் மாடு, கோயில் மாடு இப்போ கிடையாது, அது இல்லை.
ஆ. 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 கிடையாது.
அதெல்லாம் விட்டு ரொம்ப காலங்களாகுது. இந்த திருஷ்டி பொம்மை, இந்த மேலே செட்டு, மேலே செட்டு இதுதான் இப்போதைக்கு எங்களுக்கு தொழில் அதான்.
மேலே செட்டு, இந்த தொழில் உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களா?
ஐயா, இந்த வியாபாரங்கிறது நாங்கள் முதல்ல போட்டு எங்கள் கை முதல் போட்டு தான் செய்கிறோம். ஆனால் திருப்தின்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் பூர்வீகங்கிறது முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த பூமி மாடு அதெல்லாம் வச்சு ஓட்டணும். பத்தாத காலத்துக்கு இன்னுமே நம்மளும் அப்படி போகக்கூடாது, இந்த காலங்கள் மாற நம்ம கொஞ்சம் மாறலாம் அப்படின்னு ஒரு 20-25 வருஷமா அந்த திருஷ்டி பொம்மை வியாபாரம் பார்த்து பிழைக்கிறோம். இப்ப திருப்திங்கிறது கிடையாது. ஆக மொத்தம் இது விட்டா எங்களுக்கு வேற வழியே இல்லை. வேற வழி ஏதாச்சும் ஒரு நல்ல வழி கிடைச்சிச்சுன்னா எப்படி வேணாலும் பிழைக்கலாம். உலகத்துல வந்து நம்ம நாட்டுல வந்து எப்படி வேணாலும் பிழைக்கலாம், எந்த வியாபாரத்திலும் பிழைக்கலாம். ஆனா எங்க தகுதிக்கு இப்போதைக்கும் இந்த வியாபாரம் மட்டும்தான் எங்களால பார்க்க முடியுது. அதான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.